யோசேப்பு என்ற மனிதனை குறித்து நமக்கு தெரியும். எகிப்துக்கு அடிமையாய் கொண்டு செல்லப்படுகிறார். அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்நாள் பரியந்தம் இனிமே அடிமைதான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். அந்த டைம்ல போத்திபாருங்கிற மனிதனுடைய வீட்டுல அவர் வீட்டுல வேலைக்காக சேருகிறார். போன உடனே என் வீட்டை எல்லாத்தையும் பாத்துக்கப்பா அப்படின்னு சாவி கொடுத்துட்டு போனாரு அவரு. அவர் அடிமையாய் போயிருக்காரு. ஒவ்வொரு நாளும் அந்த நம்பிக்கையை சம்பாதிச்சிருப்பார் இல்ல? அந்த மனிதனுடைய கர்த்தருடைய கிருபை அவர் அவர் மேல இருந்தது, கர்த்தருடைய வழிநடத்துதல் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த ஹானர் அவருக்கு கிடைச்சி ஒரு இடத்துக்கு வரும்போது இப்போ அவருக்கு தாயுடைய அரவணைப்பும் இல்லை, தந்தையோட அரவணைப்பும் இல்லை, சகோதரர்களால இனிமே சகோதரர்களை நேசிக்க முடியாத ஒரு சூழ்நிலைன்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல பாவம் செய்வதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அந்த காரியங்களை அந்த சூழ்ச்சியை சத்துரு வைக்கிறான். எவ்வளவு தந்திரமாய் சத்துரு அந்த வலையை விரிச்சிருப்பான்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். இவன் நல்லா இருக்கும்போது, ஒருவேளை தன்னுடைய தகப்பன் தாயுடைய வீட்டுல இருக்கும்போது, கேஷுவலா உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு இருக்கும்போது அந்த பாவ சோதனை அவருக்கு வரல. அவர் லைஃப்ல எல்லாவற்றையுமே விரக்தியும் வேதனையும் கண்ணிரும். நார்மலா ஒரு தாய் இல்லாத ஒரு குழந்தை அவங்க வளர்க்கப்படுற சூழ்நிலை அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சிரும் இவங்க எப்படி வளர்க்கப்படுறாங்கிறது. ஜஸ்ட் ஒரு படிப்பிற்காக தாயை பிரிந்து ஒரு ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறோம். நம்ம முகம் காமிச்சு கொடுக்குதா இல்லையா? வீட்டுக்கு போகல, ஒரு மாசம் வீட்டுக்கு போகல, நம்ம முகம் என்ன ஆயிருது? அப்படியே சுருங்கி போயிருது. ஐயோ அம்மாவை போய் ரெண்டு நாளாவது போய் பார்த்துட்டு வந்துடணும். இப்ப யோசேப்பு தன்னுடைய தாய் தகப்பன் தன்னுடைய ஃபேமிலி தன்னுடைய ரத்த உறவுகளான எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் அதே தேசத்துல இல்ல, ஏதோ ஒரு தேசத்துல பெரிய போஸ்டிங்ல இல்ல, வேலைக்காக இல்ல, படிப்பிற்காக இல்ல, அடிமையாக ஒரு வீட்டுல போயிருக்கிறார். அப்பா வீட்டுல செல்லமா நல்ல அங்கிகளை போட்டுக்கொண்டு பலவர்ண அங்கியோடு சுத்திட்டு இருந்த யோசேப்பு தரிசனங்களை பார்த்து எல்லாத்தையும் நான் தான் கிங் ஆஃப் the jungle ஆக போறேன்ட்டு இருந்த அந்த யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து இருக்கிற அந்த சூழ்நிலையில ஒரு பாவ சோதனை வருது. சூழ்நிலைகள் எதுவுமே சாதகமா இல்லை. அப்போ நைஸா யார் வலைய விரிக்கிறா? சத்ரு. இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல தொடர்ச்சியா இது நடைபெறுகிறது. ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு நாள் யோசேப்பு மனம் மாறுவார் என்று அவங்க தொடர்ந்து பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல என் தகப்பன் இல்லை, என் தாய் இல்லை, என் சகோதரர்கள் என்னை அவமானப்படுத்தி குழியில போட்டு இவர்கள் மத்தியில விற்று போட்டுட்டாங்க. இனிமே என்னை தேடி யார் வர போறா, நான் எங்க போக போறேன், என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல, ஏதோ கிடைத்த வரைக்கும் லாபம் என்று அவன் யோசிக்கல. அவர் ஒரு வார்த்தை அந்த இடத்துல சொல்லுவாரு, என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி? இங்க எனக்கு அம்மா இல்ல, அப்பா இல்ல, என் பிரதர்ஸ் என் கூட இல்ல, என் சொந்த தேசம் இல்ல, நான் அடிமையா வந்திருக்கேன், எல்லாமே ஓகே, ஆனா என் தேவன் என் கூட தானே இருக்கிறாரு, என் தேவனுக்கு முன்பாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? இன்றைக்கு அப்படிப்பட்ட உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிற யோசேப்புகளை கர்த்தர் தேடுகிறார். ஆமென்.